வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் ஏலாதி என்னும் பதினெண் கீழ்க்கணக்கு நூலிலிருந்து ஒரு பாடலை காண்போம். இடை வனப்பும் தோள் வனப்பும் ஈடில் வனப்பும் நடை வனப்பும் நாணின் வனப்பும் புடைசால் கழுத்தின் வனப்பும் வனப்பல்ல என்னோடு எழுத்தின் வனப்பே வனப்பு. இந்த பாடலின் பொருளை காண்போம். இடை அழகோ தோளின் அழகோ ஈடு இல்லாத வேறு அழகுகளோ நடை அழகோ நாணத்தினால் ஏற்படும் அழகோ கழுத்தின் அழகோ கழுத்தில் அணியப்படுகின்ற அணிமணிகளோ கழுத்தின் அழகோ உண்மையான அழகு அல்ல. எது உண்மையான அழகு, நிரந்தரமான அழகு என்றால் கல்வியினால் ஏற்படும் அழகே அழகு என்று கல்வியின் முக்கியத்துவத்தை கூறுகின்றார் ஏலாதி.